திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே இறைச்சி கடையில் வாங்கிய ஆட்டுக்காலில் புழுக்கள் இருந்ததால் அந்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுமித் ஏசுராஜாவிடம் கேட்கலாம். என்ன நடந்தது ராஜா, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள மோர்பட்டியை சேர்ந்தவர் வந்து கிருஷ்ணகுமார். கட்டிட தொழிலாளர் இவர் தன் வீட்டுக்கு வந்து சமையல் செய்வதற்காக வடமதுரை ரயில் நிலைய சாலையில் உள்ள ஒரு இறைச்சி கடையில ஆட்டுக்கால்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுல போய் அதை சமைக்க முற்படும் போது ஆட்டுக்கால்களை வெட்டும் போது அந்த ஆட்டுக்காலில் வந்து ஃபுல்லா புழு நெளிஞ்சிருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கிருஷ்ணகுமார் மீண்டும் வந்து அந்த இறைச்சி கடைக்கு சம்பந்தப்பட்ட இறைச்சி கடைக்கு சென்று இந்த மாதிரி இருக்கு, புழுவா இருக்குன்னு சொல்லி முறையிடும் போது அவங்க அவருக்கு முறையான பதில் சொல்லாம அலட்சியமா பதில் சொல்லியிருக்காங்க. இதனால் விரக்தி அடைந்த கிருஷ்ணகுமார் வடமதுரை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் செய்கிறாரு. போலீசார் வந்து இந்த புகாரை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதனை அடுத்து சம்பந்தப்பட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் ராமசாமி மற்றும் வந்து அதிகாரிகள் அந்த இறைச்சி கடையில போய் ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சதுல அவங்க வந்து பழைய இறைச்சியை வச்சு விற்பனை செய்வது தெரிய வந்தது. அதனாலதான் ஆட்டுக்காலில் புழுக்கள் இருந்ததும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து ஆட்டுக்கடைக்காரர்கள் அந்த இறைச்சி கடைக்காரர்களை வந்து அவங்க எச்சரிச்சுட்டு கடைக்கு உடனடியாக சீல் வச்சிடறாங்க. மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு வர்றாங்க. அந்த காட்சியை செல்வகுமார் அவங்க குடும்பத்தினர் வந்து செல்போன்ல வீடியோவா எடுத்து சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்காங்க. அந்த காட்சிகள் தற்போது வைரலா பரவிட்டு வருது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுமித் ஏசுராஜா.